ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீஷாய நம. உலகெங்கிலும் இருக்கின்ற சித்த மருத்துவ உறவுகளுக்கும் ஆர்வலர்களுக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து அகத்தியர் பிரபு. நம்ம பார்க்குறது கொடி பவள சுண்ணம். பவள சுண்ணத்துக்கான செய்முறை விளக்கம் பார்க்கலாம். இதுதான் பவளம். இதை வந்து எலுமிச்சை பழ சாறில் ஊற வச்சு ஒரு 50 வெரைட்டியில் புடம் வச்சு எடுத்துக்கணும். அளவு 100 கிராம் அளவு எடுத்துக்கலாம். 100 105 கிராம் எடுத்துக்கணும். எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு முறை புடம் வச்சு எடுத்துட்டா இது போல் நமக்கு இந்த பவளம் ஒரு பஸ்பமான நிலையில் கிடைக்கும். திரும்பவும் எடுத்து அரைச்சி திரும்பவும் நம்ம புடம் போடணும். இப்படியே மூலிகை சாறில் அரைச்சி அரைச்சி ஒரு 3 வாட்டி புடம் போட்டு எடுத்தோம்னா நமக்கு சுண்ணம் கிடைக்கும். இது காரம் ஏற்றணும்னா இன்னும் ஒரு படம் 2 படம் சேர்த்து போட்டுக்கிட்டால் இன்னும் காரமாக இன்னும் வேகமாக செவக்கும். இந்த செய்முறை பார்த்திங்க அப்படின்னா என்ன சாறு மூலிகை சாறுனா தேள் கொடுக்கு மூலிகை சாறு, கண்டங்கத்திரி மூலிகை சாறு, அதே போல் ஆடாதொடை அந்த கஷாயத்தில் அரைச்சிக்கலாம். அதே போல் ஜெயநீர் இருக்கிறவங்களுக்கு ஜெயநீர் விருத்தும் அரைச்சிக்கலாம். அமுரி தெரிஞ்சவங்களுக்கு அமுரி ஊற்றி நம்ம அரைச்சி பண்ணிக்கலாம். ஜெயநீரும் சேர்க்கலாம், அல்லது மூலிகை சாறுலேயும் நம்ம அரைச்சி புடம் வச்சு எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது இந்த கடுங்காரம் நமக்கு பவள சுண்ணம் கிடைக்கும். நம்ம வந்து இப்போ மூலிகை சாறில் தான் நம்ம அரைச்சி புடம் வச்சு எடுத்திருக்கோம். ஒரு 50-60 வெரைட்டி வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி நமக்கு சுண்ணம் கிடைக்கும். இதை வந்து என்னென்ன நோய்க்கு கண்டிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நுரையீரல் சம்பந்தமான காசம், சுவாச காசம், நுரையீரலில் இருக்கக்கூடிய சளி, நுரையீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இது கேட்குறதா நம்ம நூல் ஆதாரங்களில் சொல்கிறாங்க. இந்த சுண்ணம் வந்து பித்தப்பை கல்லுங்கிறது வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்ச நாள் அப்படியே கண்டுக்காம விட்டுட்டா அந்த பித்தப்பையே கல் மாதிரி கெட்டியாயிடும். அந்தெல்லாம் வந்து கரைச்சி பழைய நிலைக்கு கொண்டு வர்றதை இந்த பவளம் பஸ்பம் சுண்ணம் செய்யும். இப்போ நம்ம சுண்ணம் பண்ணியிருக்கோம், பவள பஸ்பமே அது மாதிரி செய்யும். இந்த பவள சுண்ணத்தை கல்லடைப்புக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இதோட துணை பஸ்பங்களை சேர்த்து கல்லடைப்புக்கும் இதை கொடுக்கலாம். அதே போல் கல்லீரல், கணையம் இதெல்லாமே இது பலப்படுத்தும்.
இதுக்கு இதை வந்து முக்கியமாக நம்ம கேட்கும் அப்படின்னா நுரையீரல் ப்ளஸ் பித்தப்பை, அதில் இருக்கக்கூடிய கல்லை கரைச்சி வெளியே எடுக்கும். மீதி எல்லாமே நம்ம ஒரு துணை மருந்தாக சேர்த்து மற்றதுக்கு எது எதுக்கு நம்ம சித்த மருத்துவ நூல் சொல்லுதோ அதன்படி கொடுக்கலாம். அதேமாதிரி இந்த பவள சுண்ணம்னு சொல்கிற எல்லா இடங்கள்லையும் இதை சேர்த்திக்கலாம். நம்ம அகத்தியர் பிரபு யூடியூப் சேனல் பக்கம் ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மற்றும் ஒரு செய்முறை வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், வாடிக்கையாளர்கள் உங்களுடைய கேள்வி ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அடுத்த வீடியோ போடும்போது அதுக்கான பதில் வரும். இதுவரை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமச்சிவாய்.